வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. Adolf Hitler பேரை கேட்டாவே சும்மா டெரராக இருக்குல்ல. ஹிட்லர் யூதர்களுக்கு, அதாவது ஜூஸ், அவங்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனம். மற்ற நாடுகளுக்கு அவர் ஒரு சர்வாதிகாரி. ஆனால் ஜெர்மானிய மக்களுக்கு அவர் ஒரு கடவுள். ஹிட்லர் அவரோட பேரை கேட்டோன்னு நமக்கு நினைவுக்கு வர்றது நாசி ரிஜிமில் அறுபது லட்சத்துக்கும் மேலான யூதர்களோட ஹோலோகாஸ்ட்னு சொல்லப்படுகின்ற இனப்படுகொலை, ரெண்டாவது உலக போரில் உயிரிழந்த ஒரு கோடிக்கு மேலான வேறு வேறு நாட்டோட போர் வீரர்கள், அப்புறம் போரில் கொல்லப்பட்ட எண்பது லட்சத்துக்கு மேலான பொதுமக்கள், ஜெர்மனி உள்பட மொத்தம் கூட்டு கழிச்சு பார்த்தா அஞ்சு கோடி மனித இறப்புக்கு காரணமான ஒரே மனிதன் தாங்க ஹிட்லர். இந்த புள்ளி விவரங்கள்லாம் பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பொதுவெளியில் அதிகமாக பெரும்பாலும் வராத ஹிட்லர் பற்றின சுவாரஸ்யமான, அதே சமயத்தில் அதிர்ச்சிகரமான மர்மமான பல விஷயங்களை பற்றி தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஹிட்லரோட ஒரு முழு வாழ்க்கை வரலாறு இல்லைங்க. ஆனால் இப்படி நம்ம மனசில் பதிக்கப்பட்ட அவரோட கொடூரமான சரித்திர பிம்பம், அதனோட உளவியல் பின்னணி, இவ்வளவு கொடுமைகளுக்கும் ஹிட்லர் மட்டும்தான் காரணமாக, அவரோட முரண்பாடான செயல்கள்லாம் என்னென்ன, அவரோட இளமை கால கசப்பான அனுபவங்கள், ஒரு சர சர்வாதிகாரி அவர் வந்து மாறினதுக்கு, இதை மாற்றப்பட்டதுக்கு உளவியல் சார்ந்த மர்மங்கள், மாறுபட்ட சிந்தனைகள், நிகழ்வுகள், இதெல்லாம் தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற விஷயங்க. நம்ம பாடப்புத்தகத்தில் வராத இந்த குறிப்புகள் எல்லாம் நான் படித்த பல புத்தகங்கள், ஹிட்லரோட ஆட்டோபயோகிராஃபி மெயின் கேம்ப், அப்புறம் அவரோட க்ளோஸாக இருந்த நண்பர்கள், சக ஊழியர்கள், அவங்களோட நேர்காணலில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள், இது எல்லாத்தோட ஒரு தொகுப்பு தாங்க இந்த பதிவு. ஹிஸ்ட்ரி அப்புறம் பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் க்யூரியாசிட்டி இருக்கிற எல்லா சராசரி மக்களும் கூட புரிகிற வகையில் எளிமையாக சொல்ல முயற்சி செஞ்சுருக்கிறேன். நீளமான பதிவுமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். தேவைப்பட்டால் பாஸ் செஞ்சு இல்லை டவுன்லோட் செஞ்சு பாட் பாட்டாக நேரம் கிடைக்கிறப்ப கேளுங்க. ஆனால் முழு புரிதலுக்கு கடைசி வரை இந்த பதிவு கேளுங்க. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அந்த பேரிழப்பை ஹிட்லரால் தாங்கிக்கவே முடியலைங்க. அவரோட தாய் கிளரா மார்பக புற்றுநோயால் இறந்த நேரம்தான் அது. நாற்பத்தேழு வயசு, ஒரு இறக்கக்கூடிய வயசா என்ன? மலை போல் நம்பிக்கிட்டு இருந்த தாய் இருந்ததை நினைக்கிறப்போ பன்னெண்டு வயசு ஹிட்லருக்கு ஒரு பெரிய இடி தலையில் இறங்கின மாதிரி இருந்துச்சுங்க. அவரோட அப்பா அலோயிஸ் அஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் இறந்தப்ப கூட ஹிட்லர் அவ்வளோ கவலைப்படலையே.
இதுக்கு மேலே ஹிட்லர் அவரோட படிப்பு, வேலை, இது ச இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். இனிமேல தாங்க பிரச்சனை உருப்பெற ஆரம்பிக்குது. அதாவது ஹிட்லரோட சாந்தமான முகம் ஒரு கொடூரமான முகமாக உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டதுக்கு ஹிட்லரோட ஆழ் மனதில் இருந்த அந்த விஷ விதை இப்போ தாங்க முளைக்க தொடங்குச்சு. கொஞ்சம் பத்து வருஷங்களுக்கு பின்னாடி போவோம். அப்போது ஹிட்லருக்கு எட்டு வயசு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்க இல்லை, அவன் நல்லவனாவதும் தீவனாவதும் அன்னை வளர்ப்பதில்லை. பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா? அப்போது அப்பா எங்கே சார் போனார்? அவருக்கு பொறுப்பு இல்லையா என்ன? நீங்கள் பொறுப்பாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்களே உங்கள் மனைவிக்கும் மகனுக்கும் வில்லனாக இருந்தா? அப்படி தான் இருந்தார் அலோயிஸ். நீங்கள் ஒரு அரசாங்க சுங்க அதிகாரி தான், அதெல்லாம் சரி. ஆனால் ஒரு இராணுவ கட்டுப்பாடோட உங்கள் குடும்பத்தில் எப்பவுமே வச்சிருக்க முடியுமா என்ன? உங்களோட இருபத்தி மூணு வயசு குறைஞ்சா மூணாவது மனைவி கிளரா, அவங்க வேணும்னா உங்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு அடங்கி வாழ்ந்துட்டு மகன் ஹிட்லரை வந்து பல சமயம் சமாதானப்படுத்தி இருக்கலாம். குடிச்சிட்டு வந்து தினம் தினம் அவங்கள அடிக்கிறது எந்த விதத்தில் சரி? நீங்கள் அவங்க பேரை சொல்லி கூட கூப்பிடலன்னா எப்படி? நீங்கள் உங்கள் நாயையும் மற்றவங்களையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்களாமே? அதனால் உங்கள் மகனும் அதே மாதிரி அரசாங்க வேலையில் சேரணும்னு ஆசைப்பட்டா எப்படி? ஆர்டிஸ்ட் அப்புறம் ஆர்கிடெக்டாக தான் வரணும்னு நினைக்கிற உங்கள் மகனோட ஆசையில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் யோசிங்களா அலோயிஸ் சார்? அப்போட அந்த ரொம்ப மோசமான ட்ரீட்மெண்ட்டால் மனதளவில் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கும் மற்றவங்க கிட்ட இருந்து அனுதாபமும் அங்கீகாரமும் எப்பவும் கிடைக்கிறதுக்கான ஒரு தீவிர மனநிலைக்கு அந்த சின்ன வயசுலேயே ஹிட்லர் தள்ளப்பட்டான். ஹிட்லர் அவரோட பிற்கால சர்வாதிகார போக்குக்கும் இனவெறிக்கும் வேறு சில காரணங்கள் இருந்தாலும் பயம் அப்புறம் அந்த வெறுப்பு நிறைஞ்ச இந்த சூழ்நிலை தாங்க தொடக்க புள்ளி. சரிங்க, இப்போது ஹிட்லரோட அம்மாவோட கதைக்கு வரும். அவங்க மேலே ஹிட்லர் வச்சிருந்த அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு அவரோட வாழ்க்கையில் ரொம்பவும் வலுவான உணர்ச்சி பிணைப்புகளில் ஒன்றுங்க. அப்பாவோட தீவிர கண்டிப்பு, அப்புறம் அவர் மேலே இருந்த பயம், அப்புறம் கோபம், வெறுப்பு, இது எல்லாமே ரொம்ப பாசம் காட்டின அம்மா மேலே திசை திரும்பிச்சு. அவங்களோட இழப்பு அதனால தான் ஹிட்லரை வந்து ரொம்ப நில கொலை வச்சுது. அதே மாதிரி கிளாரா தன்னோட மகன் மேலே வச்சிருந்த ஆழ்ந்த பாசம் ஒரு சார்பு தன்மையை ஹிட்லர் மேலே உருவாக்கிடுச்சு. அம்மா தான் உலகம்னு ஹிட்லர் முழுசாக நம்பினார். அவருக்கு எடிபஸ் காம்ப்ளெக்ஸ் என்ற ஒரு மனநோய் இருந்ததாகவும் சில மனநல மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதோட பின்னணியில் வந்து எடிபஸ்ன்ற ஒரு மன்னனோட கதையும் இருக்குங்க. விரிவாக போக வேண்டாம். எடிபஸுக்கும் அவரோட அம்மா மேலே அப்படி ஒரு அளவுக்கு மீறிய விரும்பத்தகாத பாசம் கலந்த ஒரு நட்பு.
மனோ தத்துவத்தோட தந்தைன்னு சொல்லப்படுற சிக்மண்ட் ஃப்ராய்ட் அந்த இடிபஸ் காம்ப்ளெக்ஸ் பற்றி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குழந்தை எதிர்பாலின பெற்றோரோட அதிதீவிர விருப்பத்தையும் அதே சமயத்தில் ஒரே பாலின பெற்றோரோட போட்டி மனப்பான்மையும் இதை வளர்த்துக்கிறது தான். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை தாங்க அம்மா இருந்ததுக்கப்புறம் பிற்காலத்து தாயின்ற மையத்திலிருந்து தாய் நாடுன்ற ஒரு கோணத்துக்கு ஹிட்லர் தள்ளப்பட்டார். ஜெர்மனி மேலே அவருக்கு இருந்த தேசிய பற்று பல மடங்கு மேலே மேலே தீவிரம் அடைஞ்சு ஒரு வெறியாகவே மாறிடுச்சுங்க. அதுக்கு அவர் எந்த விலையும் கொடுக்க தயாராக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் ஆஸ்திரேலியா பிறந்திருந்தாலும் பார்டரில் இருக்கிற ஜெர்மனி தாங்க அவர் ஒரு அடாப்டட் பொலிட்டிக்கல் கண்ட்ரியாகவே பார்த்தார். அதனால தான் அவர் அப்புறம் ஜெர்மன் சிட்டிசனாகவே மாறிட்டார். அப்புறம் முதலாம் உலகப் போரில் வந்து ஜெர்மனியோட தோல்வி வர ஜீரணிக்கவே முடியல. அது அவர் மனசில் ஒரு பகை உணர்வை உருவாக்கிடுச்சு. என்னை தோக்கடிச்சவங்க வந்து மனுஷங்களே இல்லை, ஒரு இனத்தவர்னு உறுதியாக நம்பினார். அந்த இனம் யாரும் இல்லைங்க, யூதர்கள் தான் அவர் நம்பினார். அப்போ தான் அவர் மனசில் நாசி சிந்தனை உருவாச்சு. நாசின்னா ஜெர்மன் மொழியில் வந்து நேஷ்னல் சோஷியலிஸ்ட், இங்கிலீஷில் சொல்லணும்னா National Socialist German Workers Party. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க நண்பர்களே, அறுபது லட்சம் அப்பாவி யூதர்கள் கான்சன்ட்ரேஷன் கேம்பில், அதாவது கேஸ் சேம்பரில் எரிக்கப்பட்டாங்களே, அது சாதாரண விஷயமா என்ன? அவங்க அந்த கேம்பில் எப்படிலாம் சித்திரவதை செய்யப்பட்டாங்கன்னு என்னோடய பதிவு ஏற்கனவே இருக்குது. அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். டைம் இருக்கிறப்ப நீங்கள் கேளுங்க. ஹிட்லருக்கு யூதர்கள் மேலே இருந்த வன்மத்துக்கு காரணம் அரசியல் மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட காரணமும் மட்டும் இல்லாமல் வரலாற்றோட சம்மந்தப்பட்ட கலாச்சார பின்னணியும் இருக்குங்க. ஹிட்லர் பிறந்ததுக்கு முன்னாலேயே யூரோப்பில் யூதர்கள் மேலே ஒரு வெறுப்புணர்ச்சி, அதாவது ஆன்டி ஜூயிஷ் சென்டிமெண்ட்டு எப்பவுமே இருந்துச்சு. அங்கே வந்து பிளாக் பிளேக்ன்ற ஒரு கொடி நோய்க்கு யூதர்கள் தான் காரணம்னு நம்பப்பட்டது. அவங்களுக்கு நிலம் வாங்க கூட தடை இருந்துச்சு. அப்புறம் அவங்க வங்கிகளை வச்சுருந்து பணம் கடன் கொடுத்து இருந்தது. இதெல்லாம் பலருக்கு பொறாமையும் அவநம்பிக்கையும் உருவாக்குச்சு. அப்புறம் அங்கிருந்த சர்ச் எல்லாம் ஜீசஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து கொன்னது வந்து யூதர்கள் தான் பரப்புரை செஞ்சாங்க. ஏற்கனவே வேரூன்றிருந்த இந்த கலாச்சார பின்னணி சத்தத்தை ஹிட்லர் பெருசுபடுத்தி சாமர்த்தியமாக தனக்கு சாதகமாக அவரோட அரசியல் பயணத்துக்கும் ஜெர்மனி மக்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டார். முதலாம் உலகப் போர் வந்து அப்போ தான் முடிஞ்சிருந்தது. ஜெர்மனி தோத்ததுக்கு காரணம் யாருன்னு மக்கள் தேடிட்டு இருந்தப்போ யூதர்கள் தான் காரணம்னு சொன்னார் ஹிட்லர். தங்களை வந்து ஆரியன்ற ஒரு மேலோங்கி இனமாக அடையாளப்படுத்திக்கிட்ட ஹிட்லர் எல்லா மீட்டிங்லேயும் யூதர்களை பற்றி படுகேவலமாக பேச தொடங்கினார். அவங்க கரப்பான் பூச்சிகளை போல எங்கே இருந்தாலும் நசுக்கப்பட வேண்டியவர்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தார். ஒரு பொய்யை பல முறை சொன்னால் அது உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஜெர்மனி மக்களும் ஹிட்லர் அப்படி தாங்க நம்பினாங்க. அதுக்கு அவருக்கு ரொம்ப துணையாக நின்னது என்னென்னா அவரோட மேடை பேச்சு திறமை. அப்படிப்பட்ட பேச்சும் அவங்க அவங்க ம மக்கள் மனதில் ஆழமாக பதிந்ததுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் காரணம். அப்படி என்ன சூழ்நிலை?
முதலாம் உலகப் போருக்கு அப்புறம் ஏற்பட்ட தீவிர பொருளாதார வீழ்ச்சி, ரெண்டாவது இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரு த தலைவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு தேடினது தான். இதை மையமாக வச்சு தான் ஹிட்லர் பல மணி நேரம் பேசினார். மக்களும் மெய்மறந்து கேட்டாங்க. இதுக்கு ஹிட்லர் கொடுத்த வேலை என்ன தெரியுமா? சிறைவாசம். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹிட்லர் லான்ஸ்பர்க் பிரிசனில் இருந்த காலம். பீர் ஹால் புஷ், இதுதாங்க அவரோட தோல்வியோட தொடக்கம். இதுதான் ஹிட்லரோட அரசியல் வாழ்க்கையில் அவர் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. ஆயுதத்தை பிடிச்சி அரசை கவிழ்க்க நினச்ச அவர் செஞ்ச எல்லா முயற்சி தோல்வியிலும் முடிஞ்சது. அந்த தோல்வி தான் அவருக்கு பெரிய பாடமாக கூட அமைஞ்சது. ஒரு மனிதன் தன்னோட கனவுகளோட உலகத்தை மாற்றணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த கனவு மொத்தமாகவே நொறுங்கிடுச்சு. அப்போ அவன் சிறையில் ஒரு சுவரோட பேசிகிட்டு இருக்கிறான். தண்டனை வந்து அஞ்சு வருஷம், ஆனால் அது ஒம்பது மாதமாக குறைக்கப்பட்டுச்சு. அந்த ஒம்பது மாதம் தாங்க நண்பர்களே ஹிட்லரோட மிக ஆபத்தான மாதங்கள். அப்போ தான் தன்னோட சிந்தனைகளையும் வெறியையும் எழுத்தாக அவர் பதிவு பண்ணார். அதுதான் மெயின் கேம்ப், அதாவது என்னுடைய போராட்டம் அப்படின்ற ஹிட்லரோட சுயசரித புக். அந்த புக்கு வெறும் நினைவுகள் மட்டும் இல்லை நண்பர்களே, அது ஒரு மனநிலை வரைபடம். அந்த புத்தகத்தில் வந்து ஹிட்லர் சொல்கிற முக்கியமான கருத்துக்கள் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரியன் ரேஸ் தான் உலகத்திலேயே உயர்ந்த இனம். மற்ற இனங்கள், குறிப்பாக யூதர்கள், உலகம் வந்து அழிக்கிற ஒரு இனம். முதல் உலகப் போரில் ஜெர்மனி தோத்ததற்கும் அப்புறம் பொருளாதார சிதைவுக்கும் காரணம் எல்லாமே யூதர்களால் தான். ஜெர்மனிக்கு வாழறதுக்கு இடம் தேவை. அப்புறம் அதுக்காக கிழக்கு ஐரோப்பாவை கைப்பற்றி ஆகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் அந்த புத்தகத்தை எழுதியிருந்தார். இதுதாங்க வந்து பின்னாடி இரண்டாம் உலகப் போர் துவங்கத்திற்கு கூட ஒரு காரணமாக அமைஞ்சது. ஒரு தலைவர் மட்டும் இருந்தால் போதும், ஜனநாயகம் ஒரு பலவீனமான அமைப்பு அப்படின்னு அவர் நினச்சார். மக்களுக்கு அதாவது சிந்திக்கிறதுக்கே இடம் கொடுக்கக்கூடாது, தலைவர் சொல்கிறது தான் சட்டம். இதை வந்து அவர் முழுமையாக நம்பினார். அவர் இன்னொரு நம்பின விஷயம் என்னென்னா, உண்மை இல்லைனாலும் உணர்ச்சி கையில் இருந்தால் மக்கள் எதையும் நம்பிடுவாங்கன்றதாங்க. Propaganda must appeal to emotions, not to intellect. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு மனிதன் வந்து தனிமையிலிருந்து எழுதுகிற ஒரு புத்தகம் முழு உலகத்தை ஒரு போருக்கு இழுத்து போகிற அளவுக்கு செஞ்சுருக்குன்னா இது சாத்தியமா? அதில் அவரோட மன அழுத்தம், வெறி, தன்னம்பிக்கை இதெல்லாம் கலந்துருந்தா அந்த புக்கு வந்து ஆரம்பத்தில் யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஹிட்லர் ஜெர்மனியோட தலைவரானப்போ அந்த மெயின் கேம்ப்ன்றது ஒரு தேசிய பைபிளாகவே மாறிடுச்சு. திருமண ஜோடிகளுக்கே கூட அந்த புக்கை வந்து திருமண பரிசாக கொடுத்தாங்க. அந்த சிறைவாசம் தாங்க ஹிட்லருக்கு வந்து ஒரு சிந்தனை பள்ளி அமைஞ்சது. ஆனால் அந்த சிந்தனை வந்து உலகத்துக்கும் கண்ணீராகவும் ஆயிடுச்சு.
கடினமான வாழ்க்கையை வந்து ஒரு மனுஷனை உருவாக்கலாம். ஆனால் வெறியோடு கலந்த வாழ்க்கை வந்து மனிதத்தையே அழித்திடலாம் இல்லையா? அதுக்கு ஹிட்லர் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவரோட நடவடிக்கைகள் எல்லாமே சுவாரஸ்யம் மட்டும் இல்லை, ஆனால் அதிர்ச்சியானதும் கூட. இராணுவ கட்டுப்பாடோடு சொல் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதனோட உண்மையான அர்த்தத்தை வெளிக்காட்டினவர் ஹிட்லர் தாங்க. அவருக்கு அவருக்கு கீழே இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் ஒரு ரோபோ போலவே நடந்துட்டாங்க. அவரோட கட்டளை எதுவானாலும் சரி, அதை நிறைவேற்றுறதுக்கு அவங்க உயிரையே கொடுக்க கூட தயாராக இருந்தாங்க. ஒரு தடவை கான்சன்ட்ரேஷன் கேம்பில் தள்ளப்பட்ட நண் த தண்டிக்கப்பட்டவங்களில் வந்து ஒரு எட்டு வயசு பொண்ணு உயிர் பழிச்சிட்டான்னு அந்த சிறை அதிகாரிக்கு கேள்விப்பட்டார். உடனே அவர் என்ன செஞ்சார் தெரியுமா நண்பர்களே? எந்த ஒரு மனசலனமும் ஈவு இறக்கம் இல்லாமல் எல்லார் முன்னாலேயும் அந்த சிறுமியை வந்து சுட்டு கொன்னுட்டார். அப்புறம் அவர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? இந்த சிறுமி உயிரோடு இருக்கான்னு ஹிட்லருக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தன்னையே அவர் சமாதானப்படுத்திக்கிட்டார். அதே சமயத்தில் ஹிட்லர் வந்து ஒரு நல்ல மூடில் இருக்கிறப்போ அவரோட சக ஊழியர்களோட வந்து ரொம்ப நகைச்சுவை வச்சுட்டு இருப்பார். அவர் பல நேரம் வந்து ஒரு வேலையில் சீரியஸாக மூழ்கிறப்போ அதே ஒரு கான்சன்ட்ரேஷனை மற்றவங்கிட்டே எதிர்பார்ப்பார். ஒரு நல்ல குணம் அவருக்கு இருந்தது என்னென்னா, மற்ற எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவர் சாப்பிடுவார். ஆனால் கோவம்னு ஒன்று வந்தால் அவ்வளோதான், ஒரு மிருகத்தோட கேவலம் நடத்துவார். டேபிள் பேப்பர் எல்லாம் பறக்கும். ஹிட்லர் வந்து ஒரு தைரியமான மனுஷன், அவர்கிட்ட வந்து பேசுகிறது எல்லாரும் பயப்படுவாங்க. ஹிட்லர்னால் எல்லாருக்கும் ஒரு சிம்ம சொப்பனம் அப்படி தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட். பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஹிட்லர் எப்போவுமே ஒரு ஒரு விதமான பயத்தில் அவர் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு தாங்க இருந்தார். அவர் யாரையும் நம்பினதே இல்லை. யாராவது அவரை கொன்னுடுவாங்களோன்ற பயம் எப்பவுமே அவர்கிட்ட இருந்திருந்தது. தூக்கத்துக்கு கூட ஒரு பவுடரை வந்து தினமும் சாப்பிட்றதா சொல்லப்பட்டது. இரவில் வந்து வலிப்பு நோயாளி போல் கை காலெல்லாம் வேகமாக அசைத்து அசைச்சிக்கிட்டு அப்புறம் அலறிக்கிட்டே வீழ்ச்சி எழுந்து சத்தமாக கத்துவார். அப்புறம் அவரோட உடம்பு நடுங்க ஆரம்பிக்கும். மூச்சு திணறலோட புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஏதேதோ பேசிக்கிட்டு சோத்தை உத்து பார்த்துக்கிட்டு இருப்பார். யாராவது தன்னை கொல்ல நினச்சி வாய் வழியாக விஷயம் குடிச்சிடுமோன்ற ஒரு நோயை ஒரு நோயில் பயம் கூட அவருக்கு எப்பவுமே இருந்தது. அதனால தான் சில சமயங்களில் வந்து வந்து அடிக்கடி வாய் கழுவுறது கூட ஒரு வெறித்தனமான ஒரு ஆர்வத்தை காட்டினதாகவும் சொல்லப்படுது. நிறைய பேருக்கு தெரியாது, ஹிட்லர் வந்து அசைவம் சாப்பிட மாட்டார், அப்புறம் வந்து சிகரெட் கூட பிடிக்க மாட்டாருன்னு. முட்டை மட்டும் சாப்பிடுவார், அதுவும் அதிகப்படியான அளவில். ஆனால் மது கூட குடிக்க மாட்டார். இதுக்கெல்லாம் காரணம் ஸ்கூல் டேஸில் வந்து நண்பர்களோட ஒரு மது குடிச்சிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டை கீழ்ச்சி போட்டதாகவும் அதை வந்து அவரோட ஆசிரியர் பார்த்துட்டு செம்ம டோஸ் விட்டதாகவும் சொல்லப்படுது. அப்படி போட்ட சத்தியத்தை வந்து ஹிட்லர் அவரோட கடைசி நாள் வரைக்கும் மீறாதது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். அப்புறம் ஹிட்லரோட பாலியல் வாழ்க்கைன்றது ஒரு விசித்திரமானது மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. ஹிட்லருக்கு மூணு மனைவிகள் இருந்தாங்க. ஆனாலும் பல பெண்களோட அவர் தொடர்புல இருந்தார், சில விபச்சாரிகள் உட்பட. வாயுரிசம்னு சொல்லப்படுகின்ற ஒரு பழக்கம் அவருக்கு இருந்ததாக சொல்லப்படுது. அப்படின்னா உடலுறவு தவிர மற்ற தனிப்பட்ட நடவடிக்கைகளை ஈடுபடுறது, அது அடிக்கடி சுய இன்பம் செய்வது, அப்புறம் வந்து போர்னோகிராஃபி சம்மந்தப்பட்ட புத்தகங்களை படிப்பது, அந்த படங்களை பார்ப்பது, இப்படிப்பட்ட பல பழக்கங்கள் இவருக்கு இருந்ததாகவும், அவர் ஆண்மை தன்மையை கூட இல்லாதவர் அப்படின்னு கூட சில அவரோட நெருங்கிய நண்பர்கள் சொன்னதாக சில புக்லேயும் எழுதப்பட்டிருக்கு. கல்லுக்குள்ளேயும் தேரை இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஹிட்லருக்கு வந்து குழந்தைகள்னால் ரொம்ப பிடிக்குமா. அவர் குழந்தைகளோடு இருக்கிற மாதிரி பல புகைப்படங்கள் வந்து நாசி பாத் பத்திரிகைகள் இருந்ததை பல பேர் உறுதி செஞ்சுருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருந்த குழந்தைகளெல்லாம் வந்து மதியத்தில் வர வச்சு ஸ்வீட்ஸ், ஐஸ்கிரீம், அப்புறம் கேக் இதெல்லாம் கொடுத்ததாகவும் பல புக்கில் எழுதப்பட்டிருக்கு. என்றைக்குமே ஹிட்லர் ஆடம்பரமாக வாழணும்னு நினச்சதே இல்லைங்க. ஆனால் இசை நிகழ்ச்சிகளை வந்து அடிக்கடி அவர் கலந்துப்பார். அப்புறம் ஓப்பரா, அப்புறம் ஸ்ட்ரிப்டீஸ் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் அடிக்கடி போகிறது உண்டு. வியன்னாவில் வந்து அவரோட அம்மா இருந்ததுக்கப்புறம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதப்போ கூட சக தொழிலாளியோட மருத்துவ செலவுக்கு அவர் வரைஞ்ச படங்களெல்லாம் விற்று உதவி செஞ்சுருக்காரு. இப்படி ஒரு இரக்க குணம் ஹிட்லர்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் நம்ப முடியலல்ல. ஹிட்லரோட இன்னொரு அடிப்படையான குண பரிமாணம் என்னென்னா, ஒரு முடிவு எடுக்கிற விஷயத்தில் வந்து தர்க்க ரீதியாக அவர் சீரான முறையிலும் எடுத்ததே இல்லையா, செஞ்சதே கிடையாது. மற்றவங்க கிட்ட எந்த ஒரு கருத்தையும் கேட்காம தன்னிச்சையாக இமோஷனலாக பிடிவாதம் முடிவு எடுத்துட்டு அப்புறம் அதை வந்து முடிக்க மற்றவங்களை கட்டு க கட்டாயப்படுத்துவார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடும் குளிரில் கூட அதனோட விளைவு என்னான்னு தெரியாமல் ரஷ்யாவோட படையெடுத்ததுனால பல ஆயிரம் சோல்ஜர்கள் செத்து முடிஞ்சாங்களாம். ஹிட்லர் வந்து அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. இதே தப்பை தான் அலெக்சாண்டர் செஞ்சதாகவும் வரலாறு சொல்லுது. சரிங்க, நம்ம இப்போது ஹிட்லரை பற்றி நிறைய பேசிட்டோம். ஆனால் அவர் ஜெர்மனியோட வளர்ச்சிக்கு அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கலன்னா இந்த பதிவு வந்து முழுசாக நிறைய பெறாதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் அதிபராக வந்தப்போ ஆறு மில்லியன் மக்களுக்கு மேலே வேலை எல்லாமே இருந்ததுங்க. அந்த சமயத்தில் தான் அவர் நிறைய பொதுப்பணி திட்டங்களை தொடங்கினார். குறிப்பாக சொல்லணும்னா ஆட்டோபான்னு சொல்லப்படுகின்ற நெடுஞ்சாலை பிணையம், அப்புறம் சாலை அமைப்பு, பள்ளி திட்டங்கள், அப்புறம் மருத்துவமனைகள் இதெல்லாம். இதனால் சுமாராக ரெண்டரை லட்சம் மக்களுக்கு வந்து நேரடியாக மறைமுகமாக வேலை கிடைச்சதுங்க. தொழில்துறையில் வந்து ஹிட்லர் ஜெர்மனி வந்து ஒரு சுயசார்ந்த பொருளாதாரமான நாடாக மாற்றணும்னு ரொம்ப செயல்பட்டார். உள்நாட்டிலே உற்பத்தி செய் உற்பத்தி செய்யணுன்ற ஒரு நோக்கத்தில் குறைஞ்ச தர இரும்பு சுரங்களை பயன்படுத்துகிற ஒரு நிறுவனத்தினையும் அவர் தொடங்கினார். இரண்டாம் நிலையான பொருட்கள், அதாவது சிந்தட்டிக் மெட்டீரியல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலவை, அதாவது ரப்பர், அப்புறம் கல் எரிபொருட்கள், அதாவது சிந்தட்டிக் ஃபியூல், இதெல்லாம் உற்பத்தி செய்கிற நிலையங்களை கூட அவர் அமைச்சார். பட தொழில்துறை வளர்ச்சியில் வந்து ஆயுத உற்பத்தியில் அதிகமாக முதலீடு செஞ்சார். அப்புறம் ஹிட்லருக்கு வந்து ஒரு கனவு இருந்ததுங்க, எல்லாரும் கார் வாங்கணுன்றது தான். அதுக்காக ஒரு சிறிய கார் தயாரிக்க வோல்க்ஸ்வாகன்ற ஒரு கார் கம்பெனி தொடங்கினார். இன்றைக்கும் அந்த கார்கள் வந்து சர்வதேச அளவில் பயன்பாட்டில் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஜெர்மனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பெர்லின் ஒலிம்பிக்கை நடத்துகிற அளவுக்கு கூட பொருளாதார நிலைமை உயர்ந்துச்சுங்க. அந்த காலத்திலேயே பெண்களுக்கு இராணுவத்தில் வந்து இடம் கொடுத்தவர் ஹிட்லர். அப்புறம் முதன் முதல்ல பென்ஷன், அப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இதெல்லாம் அறிமுகப்படுத்துறது கூட அவர் தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்து ஜெர்மன் சதஞ்சது வந்து ஒரு பெரிய தோல்வியாக நினச்சி ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஹிட்லர் தள்ளப்பட்டார். ஆனாலும் அவர் நம்பினது என்னன்னா, இது ஒரு தற்காலிகமான தோல்விதான். இருந்தாலும் இந்த தோல்வியோட பிரதிபலிப்பு தாங்க அவரோட தற்கொலை. அப்போ அவருக்கு வயது வந்து ஐம்பத்தி ஆறு. அது வந்து ஒரு அரசியல்வாதியோட மரணம் மட்டும் இல்லைங்க, ஒரு மன அழுத்தத்தில் சிதைஞ்ச ஒரு மனுஷனோட முடிவுன்னு கூட சொல்லலாம். இதுக்கெல்லாம் மூல காரணம் குழந்தை வளர்ப்பு சூழ்நிலை, இன எதிர்ப்புக்கான விஷ விதையை அரியா பருவத்தில் அவர் மனசில் விதைச்சவங்க, சமூக சூழல், அப்புறம் தனிப்பட்ட மன அழுத்தங்க, இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சாதாரண மனிதனை வந்து கொடூரமான மிருக மனத்தோட வாழக்கூடிய அந்த நிலைமைக்கு நிர்பந்தப்படுத்திடுச்சுங்க. ஹிட்லர் ஒரு மனுஷன் தானே. அதிகாரம் வந்து ஒருத்தரை உயரத்துக்கு கொண்டு போகலாம். ஆனால் அதே அதிகாரம் அவனோட ஆழ் மனத்தில் இருக்கிற அந்த இருண்ட பகுதியை கொண்டு வந்தே ஆகுன்றதுக்கு ஹிட்லர் தான் ஒரு சரியான எடுத்துக்காட்டு. ஒரு நாட்டை ஆட்சி செய்தவன் தன்னோட சொந்த மனத்தை ஆட்சி செய்ய முடியல. அதுதான் ஹிட்லரோட உண்மையான உளவியல் தோல்வி. ஹிட்லரை நம்ம புரிஞ்சுக்கணுன்றது அவரோட வெறுப்பை, அந்த வெறுப்பு மனப்பான்மையை நியாயப்படுத்துறதுக்கு இல்லைங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு மனித மனம் எந்த தீவிர அளவுக்கு இருண்ட பக்கம் போக முடியுன்றதை நம்ம உணரணுன்றதுக்காக தான். ஏன்னா ஒரு மனிதனோட மனன்றது அவனோட கடவுளாக மாறலாம், மிருகமாக மாறலாம். ஆளவந்தான் திரைப்படத்தில் கமல் சொன்ன மாதிரி கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை தான்ற மாதிரி ஹிட்லர் அந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் மறந்த ஒரு மனிதன். என்னதான் வெற்றி, புகழ், அதிகாரம் இருந்தாலும் மனநிலை சிதைந்தா எல்லாமே நிலைக்காதுன்றதுக்கு நமக்கெல்லாம் இது வந்து மிகப்பெரிய பாடம் இல்லையா? அவர்கிட்ட இருந்த தீய குணங்கள் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் சில குணங்க சீரளவில் இருக்கத்தான் செய்யுது. நம்ம மற்றவங்ககிட்டையும் பார்த்துருப்போம். நமக்குள்ளே இருக்கிற இந்த சின்ன ஹிட்லர், அதை வந்து நம்மளால் நடக்க முடியுமா? நம்ம மனசில் அப்பப்போ பிறக்கிற ஒவ்வொரு தீய எண்ணத்தையும் நாம் இனம் கண்டுக்கிட்டு விழிப்புணர்வோடு வாழ போகிறோமா, இல்லை இதையெல்லாம் கண்டுக்காமல் இருந்துட்டு அதனோட போக்கிலே விட்டுட்டு வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு போய்கிட்டே இருக்க போகிறோமா? சிந்திப்போம். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.